Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். அதாவது இப்போ குரு பகவான் மிதுன மனையில் இருக்கார். அந்த மிதுன மனையிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ இது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தான் கடகமனையில் இருக்க போறார். ஸோ இது ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கடகத்தில், அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு நல்லவர் அல்லவா, ஒரு இயற்கை சுபகிரகர். அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். ஸோ என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, அதிசார குரு பெயர்ச்சி நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கடகத்தில் உச்ச பலம் பெற்று இருக்கும்போது என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அப்போது சிம்மத்துக்கு இந்த குரு பகவான் யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ உச்ச பலம் பெறப்போகிறார். அதே போல எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியும் அதே குரு பகவான் தான். அவர் பனிரெண்டில் மறைகிறார். அப்போ எட்டுக்குரியவன் பனிரெண்டில் மறைவது யோகந்தான். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எட்டாம் அதிபதி போய் பனிரெண்டில் மறைவது ஒரு நல்ல அமைப்பு தான். அது குரு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் தான், நல்லதை செய்யக்கூடியவன் தான் அந்த குரு பகவான். அப்போ அஞ்சாம் அதிபதி பனிரெண்டில் மறையும் போது என்ன சார் பலன்? குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்வார்கள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாக்கும். உயர்கல்வி கற்பதற்கு வெளிநாடு செல்வார்கள். இது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராவது சிம்மராசி என்பர்கள் நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும், ஏன்னா ஒரு பிரேக் ஆயிடுச்சு, ஒரு உயர்கல்வி படிக்கணும் அல்லது ஒரு யூஜி படிக்கணும், இது சாதகமான ஒரு பீரியடாக தென்படுகிறது.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ ஒரு சொத்து வாங்கலாம், வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். ஒரு இடம் வாங்கணும், ஒரு விவசாய நிலத்தை வாங்கணும், இதெல்லாமே அனுகூலமான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நிலக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலத்தோட நான்காம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ குருவினுடைய பார்வையும் பெறுகிறது. அப்போ செவ்வாய் செவ்வாய் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உச்சபலம், ஐந்தாம் அதிபதி உச்சபலம். நீங்க அப்படி எடுங்க, ஐந்தாம் அதிபதி உச்சபலம். ஐந்து என்பது என்ன? குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி. அது குரு பகவான் உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். குழந்தைகள் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் பிறக்குமா? எனக்கு ரொம்ப நாளா ஒரு இரண்டு வருடங்கள், ஒரு மூன்று வருடங்களாகவே குழந்தை பாக்கியம் இல்லை. எத்தனையோ பரிகாரம் செய்த, எத்தனையோ தெய்வ வழிபாடு எல்லாம் பண்ண, ஆனால் இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா குரு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த உச்ச பலம் அடைய போகிறார். ஸோ அந்த அமைப்பு இப்போ அதிசார குரு பெயர்ச்சி மூலமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கடகத்தில் அமர்ந்து கொண்டு குழந்தைகளால் குழந்தை சார்ந்த விஷயங்களில் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நிச்சயமா பதவியை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் உச்சபலம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக செவ்வாயும் ஆட்சி பலத்தோடு இருக்க போறார், பத்தாம் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பலத்தோடு இருக்க போறார். அப்போ சிம்மராசி என்பவர்கள் வேலை போய்விட்டது, வேலை இல்லை, வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசி என்பவர்களுக்கு நற்பலனை கொடுக்கும், வேலை கொடுத்துருவார். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல நீங்க ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனா ஒன்னே ஒன்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்க ராசியிலே கேது இருக்கின்ற காரணத்தாலும் அஷ்டம சனியில் நீங்கள் இருக்கின்ற காரணத்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். ஸோ எந்த ஒரு விஷயம் புதிய விஷயங்களாக இருந்தாலும் அதை கொஞ்சம் யோசிச்சு இது சரியா தவறா, இதனால் என்ன விளைவு, ஏன், எதற்கு, எப்படி என்று கொஸ்டினை கேட்டுக்கொண்டு செயல்படுத்தணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அட் பிரசன்ட் கோச்சார ரீதியாக இந்த குரு அதிசாரமாக பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தன்மை, வெளிநாட்டு தன்மையை கொடுக்கும். ஏன்னா குரு பன்னெண்டில் வந்துட்டார்ல, அப்ப பனிரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நான்காம் இடத்தை பார்க்கும்போது இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், இந்த மாதிரியான தன்மைகளுக்கு உங்களுக்கு சிறப்பு. தாய் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது அதுக்குண்டான தீர்வுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சரி செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் நன்று. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், கடனை கொடுக்கும், கடனை வளர்க்கும். அப்போ கடன் விஷயத்தில் கவனம். கடன் அதாவது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தை பார்த்து குரு வளர்க்கிறது. ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், கடனை வளர்க்கிறது. அப்போ கடனை வளர்க்கக்கூடிய அமைப்புக்குள்ள நீங்க போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஹெல்த் பிரச்சனை, ஆறாம் இடம் என்பது நோய். அப்போ நோய் இதுவரைக்கும் தெரியலன்னா கூட இப்போ அதை இனம் கண்டு கொண்டு அதற்குண்டான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஏற்கனவே அது ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்க அது சரியாகக்கூடிய அமைப்புகள். ஏன்னா குரு ஒரு நல்லவன் பார்க்கிறார், சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் எட்டாம் அதிபதியாக இருந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இந்த கடன், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது சிம்மராசி என்பர்கள். இதை ஆழமாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி வேற நடக்குது. எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவ அதாவது குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சுத்தி வளைச்சு பார்த்தாலும் கடன் உண்டு, எதிர்ப்புண்டு, பகை உண்டு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிம்மராசி என்பர்கள் குரு அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டு என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ அந்த குரு எட்டாம் இடத்தை பார்த்து அப்ப என்ன பண்ணுவார்? அதிர்ஷ்டம்னா எங்க அதிர்ஷ்ட வாய்ப்பு? திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நல்லா இருக்கும். ப்ரமோஷன் கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை சிம்மராசி என்பர்கள். ப்ரமோஷன் கிடைக்கும், என்ன கொஞ்சம் வேலை போல இருக்கும்.
ஒரு வேலை பளு அப்படிங்கிறது நிச்சயமாக சிம்மத்துக்கு ஏற்படுத்தும். அதிகாரம் கொடுத்து விடும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், ஒரு படபடப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆறு எட்டு பனிரெண்டு கனெக்ட் ஆகுது. ஆறு எட்டு பனிரெண்டு ஒரு வழியையும் கொடுக்கும். ஆனால் நெகட்டிவிட்டிக்கு போகக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்படி போகணும், ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்கு இதெல்லாமே வருது அப்படின்னா அதை ஏற்படுத்த, அதாவது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். ரைட், அடுத்து இந்த ஒப்பந்தம் யாருக்கும் கண்டிப்பாக இந்த ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடாது. நெகட் அதாவது இந்த காலகட்டத்தில் பணத்தை யாருக்காவது வெளியில் கொடுத்தா ரிட்டர்ன் வராது. அல்லது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறீங்கன்னா அது கரெக்டாக பார்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு வம்பில் சிக்க வச்சு விட்ரும். அந்த பிரச்சனையை நீங்கள் தான் சால்வ் பண்ணக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். ஸோ அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வருது அப்படின்னா யோசிக்கணும். ஆனால் சொந்த தொழில் செய்யலாம், என்ன செய்யலாம்? பணத்தை போடாமல் தன்னுடைய அறிவையும் புத்தியும் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பு சிம்மத்துக்கு. பணத்தை போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா இப்போ அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு, சந்திரன் வேற, அதாவது அஷ்டம சனி நடக்கும்போது என்ன ஆகும்னா மனசுல குழப்பங்களை ஏற்படுத்திடும், உங்களை சீக்கிரம் ஏமாத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால தான் பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்களை விட புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சிம்மத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதியப்படுறேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். இந்த குடும்ப விஷயத்துல அனுசரணையோடு செல்லணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் இப் அப்படிங்கிற தன்மை மட்டும் வச்சாலே போதும். ஆனால் பணத்துக்கு எந்த குறைபாடும் வரப்போவதில்லை. ஸோ பணம் கையாளுகின்ற விஷயத்துல தான் கொஞ்சம் தன்மைகள், அதாவது கவனம் அப்படிங்கிற சொல்கிறேன். மற்றபடி இந்த குரு அதிசார குரு பெயர்ச்சியால் அந்த குரு உச்ச பலத்தோடு இருக்கின்ற காரணத்தால் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அதிசார குரு பெயர்ச்சியாக இந்த சிம்மத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா, ஸோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா, ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்க கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா, ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.